Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்குது, அப்போ என்ன மாதிரி உங்களுடைய கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கையில் இப்போ உங்களுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசியிலே இருந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்ச பலம் பெற்றிருக்கிறார். அதுவும் வக்ரகதியில இருக்கிறார். மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய நிலை, அடுத்து ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய நிலை, ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அமைப்புகள், மூன்று கிரகங்களின் கூட்டா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளோட இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. மிதுனம் ராசியை பொறுத்த வகையில் அறிவியல் சார்ந்த பார்வையும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கனிவான பேச்சும், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறதும், மற்றவங்களுக்கு செய்தியை பரப்புறது, ஒரு தகவலை கொடுக்கறது அப்படிங்கிறதுல ரொம்ப உத்தமமான பணியை செய்யக்கூடியவங்க. இருப்பினும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக போய்கிட்டு இருக்குது. கடந்த காலத்திலலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பல்வேறு விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதே நேரத்தில் வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், வருமான பற்றாக்குறை, கடன் வாங்கும் சூழ்நிலை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சந்தித்து ரொம்ப சிரமப்பட்டதுக்கு ஆளாயிட்டீங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பாக்கிய அமைப்புகளில் இருக்கிறதுனால ஏற்கனவே கொடுத்த பணம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கான தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்கள் குழந்தைகள் வெளியில் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களை வந்து பார்க்குறதுக்கும் உதவி செய்கிறதுக்கும் பல்வேறு விதமான முயற்சிகளை எடுப்பாங்க. அடுத்து படிப்பு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது உங்களுடைய குழந்தைகளுக்கு. அதே போல் மிதுனம் ராசி குழந்தைகளுக்கும் படிப்பு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, திருமண பாக்கியங்கள் கைகூடுமா அப்படின்னா கண்டிப்பாக திருமண வரன் பார்க்கறது அப்படிங்கிறது கைகூடும். குடும்ப பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வரும். அதாவது பேசி உட்கார்ந்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வை நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஆமாம், இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், வேலை தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தை பொறுத்த வகையில் வேலை கிடைக்கிறது, வேலையில் முன்னேற்றம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் சேர்க்கையும் ரொம்ப அம்சமாக இருக்குது. அதனால் அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கூட அனுகூலம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அரசு சார்ந்த காரியங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான தசாபுத்தி அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதே போல் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அல்லது வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னா, தொழில் செய்யணும் அப்படின்னாலும் ஒரு கடன் கிடைக்கிறீங்க, ரொம்ப நாள் முயற்சி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அந்த கடன் கிடைக்கிறது, பேங்க் லோன்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது இயல்பாகவே கிடைக்கும். அடுத்து வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வருமானம் நல்லா வரும். வருமானம் தடைப்பட்ட வருமானங்கள் அனைத்தும் வரும். அங்கங்கே நிலுவையில் நின்றுச்சு இல்லையா, உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகைகள், நிலுவைத் தொகைகள், அது மட்டும் இல்லாமல் வருமானம் வரக்கூடிய வழிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக உருவாகியிருக்கு இந்த டிசம்பர் மாதத்தில். அதே போல் புது தொழில்கள் தொடங்குறதுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை உருவாகிருக்கு. ஒரு புது தொழில் தொடங்குறதுக்கும் உருவாகிருக்கு. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகிருக்கு. புது முதலீடுகள் செய்கிறது அப்படிங்கிறதும் சாதகமாக உருவாகிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா முயற்சி சார்ந்த விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட தடையாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கூடுதல் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முக்கியமான சில விஷயங்களை, வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், புது தொழில் தொடங்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன், உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி, தசாபுத்தி அமைப்பின்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முழுமையான ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து தெளிவு பெறலாம். நன்றி, வணக்கம்.